ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் எனது இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? தாராளமா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமைக்கு நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் உண்டு, என்ன அதிர்ஷ்ட எண், என்ன அதிர்ஷ்ட நிறம், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் என அனைத்து விதமான பொதுவான நமது ராசி பலன்களையும் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக கடைசி வரைக்கும் பார்த்தா தான் சில முக்கியமான விஷயங்களை தவறவிட மாட்டீங்க. மேலும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் ராசி பலன்களை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐ ஆம் அட் ஐ ஆம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம துலாம் டுடே ராசி பலன் சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம், கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிமையான உளம் கனிந்த இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, இன்றைய தினம் ரெண்டு சிம்பிளான விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்படி மன உறுதியோடு அந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு ரிவார்டாக உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய உயரம், நல்ல புகழ் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. சித்தர்களின் வாக்கின்படி அந்த ரெண்டு விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக சிம்பிள் தாங்க. நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. ஸோ இந்த முதலாவது விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க இன்றையிலிருந்து. இரண்டாவதாக, நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. எந்த விதமான குறுக்கு வழியும் யோசிக்கக்கூடாது. ஸோ இதுவும் சிம்பிள் தான். இந்த ரெண்டு விஷயங்கள் சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் வாழ்க்கையில காத்திருக்கு நண்பர்களே. சித்தர்கள் வாக்கின்படி இதை அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் மார்ச் மாதம் 27ஆம் தேதி 2023ஆம் வருடங்க, திங்கட்கிழமை. தமிழ் வருடத்துல பார்த்தீங்கன்னா சுபகிருது வருடம் பங்குனி மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினங்க. இன்றைய தினம் முருகப்பெருமான் வழிபாடு நீங்கள் விரதமிருந்து சஷ்டி விரதமிருந்து வழிபடலாம். உங்களுக்கு நல்ல சுபிட்சமான வாழ்க்கை இருக்கு நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளாக அமைந்துள்ளது. இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி நண்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் 10ஆம் இடமான விரயஸ்தானத்துல சந்திர பகவான் உச்சமடைந்து காணப்படுறதுனால இன்னைக்கு உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக கொஞ்சம் பொறுமையாக செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல அதிகமான நன்மைகள் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். இன்றைய தினம் வியாபாரத்திற்காக நீங்கள் பெரிய அளவில் செலவு பண்ணக்கூடாது, செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். வகைப்படுத்தி செலவு பண்ணுங்க. ரொம்ப அவசியம்னா மட்டும் இன்னைக்கு நீங்கள் செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அவசியமான செலவுகளை மட்டும் மேற்கொள்ளுங்கள். எந்த சூழ்நிலையிலும் கடன் வாங்கி செலவு பண்ணணும்னு நினைக்காதீங்க. கடன் இன்றைய தினம் வாங்காமல் இருக்கிறதா நல்லது நண்பர்களே. 6ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களுக்கு கடன் கண்டிப்பாக வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். முடிந்த அளவுக்கு அதை தவிர்த்து விடுவது நல்லது. குடும்ப உறுப்பினர்களுடைய அதிகமான ஒரு அக்கறை உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படுங்க. குடும்ப உறுப்பினர்கள் நலன் மீது ரொம்ப அக்கறையாக இன்னைக்கு செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கு. அதன் மூலமாக உங்களது குடும்பத்தில் வந்து அமைதியை உங்களால் நிலைநாட்ட முடியும். நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை உங்களது குடும்பத்தில் நீங்கள் கண்டிப்பாக உருவாக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் வீட்டு வேலைகள் செய்யும்போது கொஞ்சம் விசேஷமான அக்கறை எடுத்து உங்க பொருட்களை நீங்க ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியம். ஏன்னா சில பொருட்களை நீங்க வந்து கவனக்குறைவாக கையாண்டீங்க அப்படின்னா அது சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. பொருளாதாரம் வலுவாக இருந்தாலும் செலவுகளை நீங்கள் கண்டிப்பாக இன்றைய தினம் கட்டுப்படுத்தியே ஆகணுங்க. இன்றைய தினம் நீங்க யாருக்காவது கடன் கொடுத்திருந்தீங்க அப்படின்னா அந்த பணம் இன்னைக்கு திரும்ப வசூலாகக்கூடிய யோகம் கூட இருக்கு. இன்றைய தினம் உங்களது உறவினர்களையும் உங்களது உறவுகளையும் பந்தங்களையும் புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அமையுங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலரை உங்களது உயிருக்கு மேலாக நேசிக்கிறீர்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் இன்னைக்கு இருக்கும். எனவே அதன் மூலமாக காதல் வாழ்க்கையில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான உணர்வுகள் ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் கலை நயமிக்க கிரியேட்டிவான திறமை மூலமாக நீங்கள் நிறைய பாராட்டுகளை பெற முடியும். எதிர்பாராத வெகுமதிகள் கூட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் முக்கியமான சில வேலைகள்ல நீங்க நேரம் ஒதுக்கி செலவிடாததுனால உங்களுக்கு வீணான நேர விரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நேர விரயத்தை இன்றைய தினம் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளாமல் இருக்க நேர மேனேஜ்மெண்ட்டை நீங்கள் கண்டிப்பாக டைம் மேனேஜ்மெண்ட்டை கீப் அப் பண்ண வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சில ஒப்புதல் இல்லாத விஷயங்கள் காரணமாக உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் இடையே சில உறவு பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கருத்தொற்றுமை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படாது. அதன் மூலமாக கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுடைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கையில் இருக்கு நண்பர்களே. அலுவலக பணிகளில் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான நல்ல பலன்கள் உண்டு. இன்றைய தினம் நீங்கள் அலுவலக பணிகளில் இணக்கமான சூழ்நிலையில தான் பெறுவீங்க. உங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருடைய தனிப்பட்ட விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க. வியாபாரத்திலையும் இன்னைக்கு ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க நண்பர்களே. வியாபாரம் தொடர்பான எந்த ஒரு மீட்டிங் அல்லது எந்த ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்களிலும் நீங்கள் பிசினஸ்ன்னு வந்துட்டா இன்னைக்கு ரொம்ப ஆர்வமா அதுல நீங்க ஈடுபாடு காட்டக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைய தினம் நீங்கள் வந்து மஞ்சள் நிறத்தை யூஸ் பண்ணுங்க. லக்கேஷ் கலராக இன்றைய தினம் மஞ்சள் நிறம் உங்களுக்கு அமையும். மேலும் நம்பர் 6 இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலோட இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விட்டு நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுங்க நண்பர்களே. சிம்மம் டுடே ராசிபலன் சேனல் இப்போவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகன் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் பிற மொழி சார்ந்த மக்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல உதவிகள் கிடைக்கும். நல்ல சாதகமான சூழ்நிலை ஏற்படுங்க. வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்க ரொம்ப ஈடுபாடு காட்டுவீங்க. அதன் மூலமாக உங்கள் வியாபாரத்திலும் நல்ல வளர்ச்சிகள் கண்டிப்பாக காண முடியும். ஆர்வம் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் உங்களை விட்டு விலகிச் சென்றவர்களை பற்றி அதிகமாக யோசிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. விவசாயம் சார்ந்த பணிகள்ல இன்னைக்கு மிகப்பெரிய முன்னேற்றகரமான சூழ்நிலை, நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலை ஏற்படுகிறது நண்பர்களே. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கள் தேவையில்லாத உங்களை விட்டு விலகிச் சென்றவர்களை பற்றி யோசிக்கக்கூடிய நேரத்தை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் தொழிலில் ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். நேரத்தை சிறப்பாக மேனேஜ் பண்ணால் சிறப்பான ஒரு நல்ல சாதகமான சூழ்நிலை உண்டாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு வெற்றிகள் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. அலுவலக பணிகளில் இன்னைக்கு சாதகமான நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. நல்ல பெனிஃபிட் இருக்கு அலுவலக பணிகளில். அவங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்களுடைய அல்லது உறவினர்களுடைய தனிப்பட்ட சில விஷயங்கள் நீங்க புரிந்து நடந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்கு.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புகிறேன்.
வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம்.
ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.